ரெடியா தம்பி? ரெடி. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை கடந்த 16ஆம் தேதியிலிருந்து துவங்கி இருக்கிறது. தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வருவாய்த்துறையின் கணக்குப்படி 1/10/25 24/10/25 வரை மொத்தம் மழை பெய்ததனுடைய கணக்கு 21.8 சென்டிமீட்டர் ஆகும். இது இயல்பாக பெய்யக்கூடிய மழையை விட அதிகமாக பெய்திருக்கிறது. பொதுவாக வானிலை ஆய்வு மையம் நம்மை எச்சரித்திருப்பது வடகிழக்கு பருவமழை இந்த தடவை அதிகமாக மழை பெய்யும் என்று சொல்லி வானிலை ஆய்வு மையம் நமக்கு தகவல் சொல்லியிருக்கிறார்கள், எச்சரித்தும் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் வேண்டிய பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். தற்சமயம் தென் வங்கக்கடல் பகுதியில் உருவாகியிருக்கிற மொந்தா புயல் முதல்ல நம்முடைய சென்னையை நோக்கி வருவதாக நமக்கு தகவல் இருந்தது. இப்பொழுது அது ஆந்திராவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆந்திராவை நோக்கி நகர்கிற நேரத்தில் அதனுடைய ஒரு பகுதியாக நம்முடைய சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த தகவல் எங்களுக்கு கிடைத்த உடனேயே சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். தகுந்த அந்த 3 மாவட்டங்களில் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல் 24/10/25 24/10/2025 என்று கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ள படகுகள் கரைக்கு திரும்ப அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அவங்க ரொம்ப தூரம் போயிருக்காங்க, நிறைய தூரம் அவங்களுக்கெல்லாம் சொல்லி வேகமாக வர சொல்லி அவங்களையும் நம்ம சொல்லியிருக்கோம். நம்முடைய சென்னையிலே பார்ப்போம் என்று சொன்னால் இன்றைய நிலையில் ஏரிகளுடைய நீர் எவ்வளவு இருக்குன்னு சொன்னால் பூண்டியில் 83.53%, சோழாபுரத்தில் 60.5%, செங்குன்றத்தில் 81.85%, செம்பரம்பாக்கத்தில் 80.36, தேர்வாய் கண்டிகை 87.80 அளவிலும் நீர் இருப்பு இருக்கிறது. மாண்பு முதலமைச்சர் என்ன அறிவுறுத்திருக்கிறார்னு சொன்னால், WRD நீர்வளத்துறை வருவாய்த்துறையோடு இணைந்து நீர்மட்டத்தை கண்காணிக்க சொல்லியிருக்கிறார்கள். எவ்வளவு மழை பெய்து தண்ணீர் வருகிறதோ அதை தேக்க முடியும் என்று சொன்னால் தேக்கலாம். தேக்க இன்புட் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் தண்ணீரை வெளியேற்றுகிற பணியை WRD துறையும் வருவாய்த்துறையும் இணைந்து அசம்பாவிதங்கள் நடக்காத அளவிற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறோம். அதே போல் தண்ணீர் திறந்து விடுகிற நேரத்தில் கரையோரத்தில் இருக்க மக்களுக்கெல்லாம் நாங்கள் அறிவுரை சொல்லி அவர்களை சரியான இடத்துல வைக்க சொல்லி நாங்கள் அறிவுறுத்தியிருக்கிறோம். அது போக எங்கே புயலால் பாதிக்கப்படும் என்று சொல்கிற மாவட்டங்களுக்கு அங்கங்கே சென்டர்கள், பொதுமக்களை தங்க வைக்கக்கூடிய நிவாரண முகாம்களை நாங்கள் தயாராக வைக்க சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு சொல்லியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அரிசி, பருப்பு, பால் போன்ற பொருள் எல்லாம் தயார் நிலையில் இருக்க வேண்டும். ஆட்கள் வந்த பிறகு அதை கொண்டு வராமல் வருகிற நேரத்திலேயே அவருக்கெல்லாம் வழங்கக்கூடிய அளவிற்கு தயார் நிலையில் அதில் வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த புயலால் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் மழை கட்டாயம் நம்முடைய இந்த 3 மாவட்டங்களுக்கு கட்டாயம் மழை இருக்கும். அதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக அவரே ஆய்வு செய்கிறார்கள். அன்றைக்கு நான் கூட சென்னை ஊரில் இருந்தேன். சிஎம் இங்கே வந்துட்டாங்க. நாங்கள் பதறி போனோம். சிஎம் இங்கே வந்தப்பறம் இவங்கெல்லாம் ஓடி வர்றாங்க. ஒரு ஒரு பணியையும் சிஎம் முதலமைச்சர் அவர்கள் அவர் பார்த்து செய்தால்தான் அவருக்கு திருப்தி. அவருடைய குணம் என்னென்னா, எந்த காரியமாக இருந்தாலும் அவர் பார்க்கணும், அப்புறம் தான் அவர் திருப்தி வரும். ஆகவே திருப்தியாக படக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு பணியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல நெல் கொள்முதல் பணிகளும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் விரைவுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பணியும் அங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்குவதில் விவசாயத்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் கணக்கெடுத்து கொண்டிருக்கும். அந்த பணம் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிலிருந்து கணக்கெடுப்பு முடிந்த உடனே உடனடியாக அந்த பணம் வழங்குவதற்கு வேண்டிய வேலைகளை நாங்கள் செய்யவிருக்கிறோம்.
இந்த என்டையர் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள எல்லா விதத்திலையும் நம்ம தயாரா இருக்கோமா?
இந்த மழை வந்து 3 மாதத்துக்கு, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதத்துக்கு வடகிழக்கு பருவமழை. இதை எதிர்நோக்கி எல்லா இடங்களிலும் தயாராக இருக்கும். இந்த சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்களிலும் கோஸ்டல் ஏரியாவில் தான் அணைக்கட்டுகளும் கண்மாயும் நிறைவந்திருக்கு. தென் மாவட்டங்களுக்கு போய் நேரத்தில் அங்கே அணைகளும் நிரம்பவில்லை, குளங்களும் நிரம்பவில்லை, மழை தேவை இருக்கிறது. ஆகவே அந்த பகுதியில் மழை தேவை இருக்கின்ற எண்ணம் இருக்கிறது. இங்கே மழை பெய்கிற நேரத்தில் அதை சரியான வழிகாட்டுதலோடு நீரை வெளியேற்றி அந்த பணிகளும் செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த பணிகளை நம்முடைய முதலமைச்சருடைய தலைமையில் நிச்சயமாக சிறப்பாக செயல்படுவோம். இந்த வடகிழக்கு பருவமழையை சாமர்த்தியமாக கெட்டிக்காரத்தனமாக நம்முடைய முதலமைச்சர் கையாள்வார்கள்.
வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நாள்ல இருந்து ஏதாவது உயிரிழப்பு, உடைமைகளுக்கு பாதிப்பு ஏதாவது கண்டறிந்திருக்கா?
இருக்கின்ற தரேன்.
1/10 1ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் மனித உயிரிழப்பு 31, காயமடைந்தவர்கள் 47 பேர்,
47 injured 47.
கால்நடைகள் injury, கால்நடைகள் இறப்பு 485, கோழிகள் 20,425, குடிசை வீடுகள் 1780. இதுக்கெல்லாம் உடனடியாக நிவாரணம் பாதிக்கு மேலே வழங்கியிருக்கோம். மீதியும் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
போன வாட்டி சர்ப்ளஸ் வாட்டர் ரிலீஸ் பண்ணதுல சில இஷ்யூஸ் வந்துச்சுன்னு சில லோ லைன், அதெல்லாம் இந்த வாட்டி அதை சரி பண்றதுக்கான நடவடிக்கை எடுத்து.
சர்ப்ளஸ் வாட்டரை
Day to day கண்காணிச்சு
கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே நீர்வளத்துறையும் வருவாய்த்துறையும் அங்கே இருக்காங்க. எவ்வளோ இன்புட் உள்ளே வருது, அது எவ்வளோ வச்சுக்கலாம், அது இன்புட்டு வர்றதை கணக்கு பண்ணி நாங்கள் வெளியேற்றுறோம். வெளியேற்றுற நேரத்தில் அந்த பகுதியில் கரையோரமாக இருக்கவங்களுக்கு எச்சரிக்கை செஞ்சிடறோம். அங்கே தங்கி இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு ரிலீஃப் கேம்பில் கொண்டு வச்சுக்கிட்டு அந்த பணியும் செஞ்சிடறோம். முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் போய் வச்ச பிறகு அவருக்கு அரிசியோ பாலோ இதெல்லாம் கொடுக்கக்கூடாது, முதல்ல தயாராக வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ப்ரீ பொசிஷனிங் ஆஃப் எசென்ஷியல் ஐட்டம்ஸும் பண்ணிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டோம்.
ஐஎம்டியோட தொடர்ந்து.
எஸ்,
ஐஎம்ஏயோட தொடர்ந்து இருக்கோம். நாங்களும் பேசுகிறோம், அவங்களும் பேசுகிறாங்க. சொல்ற ரெண்டு பேரும் இணைந்தா தானே முடியும்.
மேம், இப்போ
கடலூர் தான் ஜாஸ்தி.
கடலூர் தான் 6 பேர் கடலூர்.
கடலூர்
31ல 6 பேர் கடலூர், 4 பேர் வந்து லைட்னிங்ல இது பண்ணு, 2 பேர் வந்து செவுரு விழுந்தது. 6 பேர் கடலூர் 31ல, 47 மொத்தம்.
47.
மேம், இப்போ மின்னல் தாக்கி இன்னமும் உயிரிழப்பு ஏற்பட்டு இருக்கு. இந்த நார்த் ஈஸ்ட்லலாம் வந்து இடியை வந்து முன்கூட்டியே கணிக்கிற மாதிரியான இயந்திரங்கள் பொருத்தப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுக்கும் அதை வாங்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கைகள் இருக்கு. அது சம்பந்தமா ஏதோ ஆய்வு நடக்கும்.
2 ரடாருக்கான இன்ஸ்டலேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து புனேல உள்ள இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டிராபிக்கல் மெட்ரியாலஜிலேருந்து நம்ம அட்வான்ஸ் இன்ஃபர்மேஷன் வாங்கி நம்மளோட டிஎன் அலர்ட்ல வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஏப்பா இல்லை,
இங்கே இருக்கு சார்,
போன வட்டம் அந்த மாவட்டங்களில் எவ்வளோ முகாம்கள் வச்சுருந்தோமோ அந்த முகாம்கள் பூரா ரெடி பண்ணி சொல்லிட்டோம். அந்த மாவட்டத்தில் 10 இருக்கலாம், 15 இருக்கலாம், 20 இருக்கலாம்.
இங்கே இருக்குங்க சார். மொத்தம் வந்து முகாம் 3000 இது 2 முகாம் மட்டும் தான் ஆட்கள் இருக்காங்க. 218 பேர் மொத்த முகாம்.
இப்போ 2 முகாமில் மட்டும்தான் ஆள் இருக்காங்க. 210 பேர் தான் இருக்காங்க. பொதுவாக தம்பிக்கு சொல்கிறது, சென்னை, திருவள்ளூர் போன வட்டம் எத்தனை முகாம் இருந்துச்சு, எந்த கல்யாண மண்டபம் வச்சுருந்தாங்க, எந்த ஸ்கூலை வச்சுருந்தாங்க, அதை பூரா ஃபிக்ஸ் பண்ணி வச்சாச்சு.